சூப்பராக பானகமும் கரும்பு ஜூஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜு இல்லாமலே நம்ம ஐஸ் க்யூப் செய்ய போகிறோம். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். அகாரோ ஆட்டோமேட்டிக் ஐஸ் மேக்கரில் எப்படி ஐஸ் செய்கிறதுங்கிறதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பாட்டில் மிஷின் ஆன் பண்ணி விட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அது பாட்டில் ரெடி ஆகிட்டே இருக்கும். ஈவன் ரெஸ்டாரண்ட், கஃபே வச்சுருக்கிறவங்களுக்குலாம் கூட இந்த மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த ஐஸ் வச்சு நம்ம எப்படி இதில் கூல்ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாங்க. பார்ட்டி ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறப்ப நமக்கு நிறைய ஐஸ் க்யூப் தேவைப்படும். அதுவும் இந்த மாதிரி பார்க்கவே முத்து முத்தாக அழகாக இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. அது சின்ன பசங்களுக்குலாம் இந்த ஐஸ் க்யூப் பார்க்கும்போதே பிடிக்கும். ஸோ சம்மருக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுவும் இந்த ஐஸ் க்யூபோட அப்படியே சும்மா சில்லுன்னு குடிக்கும் போதும் அப்பப்பா சும்மா அப்படி சுருன்னு இருக்குது. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. ஆமாங்க, ஃப்ரிட்ஜு இல்லாமலே நம்ம ஐஸ் க்யூப் செய்ய போகிறோம். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். அந்த ஐஸ் க்யூப் வச்சு ஜூஸும் போட்டு காட்ட போகிறேன். ஆனால் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த ஐஸ் மேக்கரை அமேசானில் தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் link கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஐஸ் மேக்கரை எப்படி யூஸ் பண்ணுங்கிறதும் பார்க்கலாங்க. இந்த ஐஸ் மேக்கர் டாப்பில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பேனல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தாங்க எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இது தாங்க ஆன் ஆஃப் பட்டன். நெக்ஸ்ட் வந்து ஐஸ் கியூப் சைஸ் வந்து செலக்ட் பண்ணுறது, small size, large size. So ரெண்டு சைஸ் நமக்கு ஐஸ் கியூப் இதில் கிடைக்குங்க. நமக்கு ஐஸ் ஃபுல்லாகிடுச்சுன்னா அதுவும் இங்கே வந்து இண்டிகேட்டரில் இந்த லைட்டில் காட்டும். அதே மாதிரி தண்ணி ஃபில் பண்ணுறதுக்கும் இங்கே ஆட் வாட்டர்னு கொடுத்துருக்கு. இங்கே டிஸ்பிளேவில் வரும். இது யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஜஸ்ட் இந்த ஒரு பட்டன் அழுத்தி நம்ம செலக்ட் பண்ணால் போதும். இப்போ இதோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா மெயின் ஒயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம சொருவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கணுங்க. இந்த மிஷினோட சைடில் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஏர் அவுட்லெட்டு. இது வழியாக தான் காற்று வெளியே வரும். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியால் ஆனது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதாங்க லிட்டு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மூடி ரொம்ப சிம்பிளாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏர் டைட்லாம் கிடையாது. ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணால் போதும். இப்போ உள்ள என்னங்கிறத நான் சொல்லிடுறேங்க. இங்கே கம்பி கம்பியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் தான் நமக்கு வந்து ஐஸ் கியூப் ரெடி ஆகும். மொத்தம் இதுலேருந்து 9 ஐஸ் கியூப் நமக்கு கிடைக்குங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஐஸ் கியூப் ரெடி ஆயிடுச்சுன்னா நமக்கு இங்கேருந்து இப்படி உள்ளே தள்ளி விடும். ஐஸ் கியூப்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு உள்ளே ஒரு பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க.
எல்லா ஐஸ் க்யூப்ஸும் வந்து இதில் தான் கலெக்ட் ஆகும். ஸோ இதை எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. இது உள்ளேயே வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி 2.2 லிட்டர் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் மேக்ஸிமம் லெவல் இருக்குது. ஸோ அது வரைக்கும் தண்ணி ஊற்றினா போதுங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ இதில் ஒரு தடவை தண்ணி ஊற்றினா ஒரு நாள் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சிருக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் டே வந்து வேறு தண்ணி மாற்றணும். ஹைஜீனிக்காக தாங்க நம்ம அப்படி செஞ்சுக்கணும். இப்போ இது உள்ள தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கரெக்டாக இந்த மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ இந்த பேஸ்கெட் உள்ளே வச்சிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ எப்படி ஆன் பண்ணுங்கிறதும் பார்க்கலாங்க. நான் இப்போ மெயின் ஒயர் சொருவி சுவிட்சும் ஆன் பண்ணிட்டேங்க. ஆன் பண்ண உடனே இப்படி வருங்க. இப்போ பட்டன் ஆன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தண்ணி எடுக்குது. நம்ம பட்டன் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணக்கூடாது. ஆனாலும் உங்களுக்கு இப்போ காட்டுறதுக்காக நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உள்ளே தண்ணி எடுத்துக்கிச்சு. அடுத்தது நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம செலக்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்மால் சைஸில் இருக்குது. நான் வந்து பிக் சைஸ் தான் வைக்க போகிறேன். நம்ம விருப்பம் தான், ஸ்மால் சைஸ் பிக் சைஸ் எது வேணாலும் அழுத்திக்கலாம். இவ்வளோதாங்க, ஒரே ஒரு ஆன் பட்டன். நெக்ஸ்ட்டு வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ ரன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது எவ்வளோ நேரத்தில் இந்த ஐஸ் க்யூப் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆன் பண்ணும்போது 1 மணி நேரம் டு 2 மணி நேரம் ஆகும். நல்லா ஐஸ் க்யூப் திக்காக பெருசாக வரத்துக்கு, ஈவன் சின்ன சைஸாக வரத்துக்கும் ஃபஸ்ட்டு செய்யும் போது மட்டும் 1 மணி நேரம் டு 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ஐஸ் க்யூப் 9 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதே பெரிய ஐஸ் கியூபாக இருந்தால் 13 நிமிஷம் ஆகுங்க. ஆனால் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது 1 மணி நேரத்தில் எங்கே ரெடி ஆகலையேன்னு கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா இதை நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது அப்படி தான் நினச்சேன். மிஷின் ஆன் பண்ணி 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் சின்ன சின்னதாக இதில் விழ ஆரம்பிச்சிடும். ஆனால் ஐஸ் கியூப் வந்த உடனே பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிட்டு அப்படியே தண்ணியாக உள்ளே போயிடும். திரும்பவும் இதே ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருக்கும் 1 மணி நேரம் டு 2 மணி நேரம் வரைக்கும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து இந்த மிஷின் ஃபுல்லாக ரன் ஆக ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு ஐஸ் கியூப்ஸ் நல்லா பெருசு பெருசாக வந்து ஒவ்வொரு தரையும் 9 ஐஸ் கியூப் வந்து இதில் கலெக்ட் ஆகும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுலேருந்து ஐஸ் கியூப் எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஐஸ் கியூப் விழுவுது, உங்களுக்கு தெரியுதா இப்போது? ஸோ இது மாதிரி வந்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் எவ்ரி 10 மினிட்ஸ் இதே தான் நடக்கும். இப்போ வந்து மெலிசாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கியூபோட சைஸ் வந்து திக்காயிட்டே இருக்கும். ஸோ இது அப்படியே 1 மணி நேரம் ஓட்டும்.
1 hour later.
1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த 1 மணி நேரத்துக்கு இடையில 2-3 வாட்டி இந்த மாதிரி ஐஸ் கியூப் சேர்ந்துருச்சுங்க. ஆனால் எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. இனி அடுத்து வர ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக வரும் இந்த ஐஸ் கியூபை விட. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாங்க. அடுத்து ஐஸ் கியூப் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா இந்த ராட்லாம் கூலிங் ஆகிருக்கு. ஸோ இனிமேல் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக நமக்கு ஐஸ் கியூப் கிடச்சிரும். இது நல்லா ஃபஸ்ட்டு வாட்டி மட்டும் 2 மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்ரி 9 மினிட்ஸ் 13 மினிட்ஸில் பெரிய ஐஸ் கியூப் சின்ன ஐஸ் கியூப் ரெண்டுமே கிடைக்கும். இப்போ பாருங்கள் வரப்போகுது, உங்களுக்கு காட்டுறேன்.
அடிக்கடி ஓப்பன் பண்ணக்கூடாது. பாருங்க, கீழே விழுந்துருச்சு. இப்போ அதே வந்து இங்கே தள்ளிடும். பார்த்தீங்களா, முன்ன இருந்ததை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இன்னும் 1 hour போச்சுன்னா இதை விட நல்லா பெருசாக வரும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த 1 மணி நேரம் கழித்து உங்களுக்கு காட்டுறேங்க.
1 hour later.
2 மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது ஐஸ் க்யூபு. பார்த்தீங்களா? இப்போ இதோட திக்னஸ் பாருங்கள். இனிமேல் வர வர பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஐஸ் க்யூபோட திக்னஸ் பெருசாகிக்கிட்டே போகும். இனிமேல் பேஸ்கெட் ஃபுல்லாகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஐஸ் க்யூப் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இனிமேல் நமக்கு போதும்னா இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இதாங்க ஆஃப் பட்டன். இப்போ இதை அழுத்திடலாம். அவ்வளோதான், மிஷின் ஆஃப் ஆகிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஐஸ் வச்சு நம்ம எப்படி இதில் கூல்ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுங்கிறதும் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபியான பானகம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஜூஸ் எல்லாருமே செய்கிறதா, ஆனால் இன்னைக்கு ரொம்ப புதுமையாக நம்ம பழமையை மறக்காமல் செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன எலுமிச்சை சைஸு புளி எடுத்து அதை தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியோட அளவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 350 ml இருக்குங்க. இப்போ இதிலே ஊற்றிடலாம். அடுத்தது 2 கைப்பிடி வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. வெல்லம், ப்ரௌன் சுகர், கருப்பட்டி அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 100 கிராம் இருக்கும். இப்போ இதிலே கொட்டிடலாம். இதிலே 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு 2 சிட்டிக்கு போட்டால் போதும். ஆனால் கல் உப்பு தான் போடணும். இதிலே 2 சிட்டிக்கு சுக்கு பொடியும் போட்டுக்கலாங்க. அடுத்தது கொஞ்சம் ஐஸ் க்யூபும் போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு புதினா இலை போட்டுக்கலாங்க. புதினா இலை போடுறது நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு இந்த வாசனை பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அந்த காலத்து ரெசிபி தான், ஆனால் என்னோட ஸ்டைலில் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். தண்ணி அளவு இதே போதுங்க. ஏன்னா இன்னும் நம்ம ஐஸ் க்யூப்லாம் போடுவோம். ஸோ இப்பயே ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, சல்லுன்னு போயிடும். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் இப்போ. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இது வடிகட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு பானகம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ அடுத்த ஜூஸும் போட்டுக்கலாம். இப்போ என்ன ஜூஸ் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு இல்லாமலே கரும்பு ஜூஸ். அது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். 200 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இதிலே கொட்டிடலாம். அடுத்து சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா தழை விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அடுத்தது பெருசாக ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து எலுமிச்சை சாறும் புழிஞ்சிக்கலாங்க. இப்போ இதிலே ஒரு கப் ஐஸ் க்யூபும் போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் டோட்டலாக ஊற்றிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 300 to 400 ml தண்ணி இருக்குங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரொம்ப குயிக்காக ஒரு 2-3 நிமிஷத்துலேயே கரும்பு இல்லாத நம்ம கரும்பு ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். சூப்பராக பானகமும் கரும்பு ஜூஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இந்த ஜூஸ் செய்கிறது. பட் நான் என்ன டிப்ஸ் சொல்கிறேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சுவையாகவும் செஞ்சிடலாங்க. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நல்லா சில்லுன்னு போட்டு கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்காது. இந்த ஐஸ் கியூப் மேக்கர் ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டு ட்ரை பண்ணும்போது என்னடப்பா இவ்வளோ நேரம் ஆகுதே, தெரியாமல் வாங்கிட்டோமா அப்படின்னு நினச்சேன். நிஜமாக சொல்கிறேன். ஸோ இது யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் 2 மணி நேரம் மிஷின் ஓட விடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 நிமிஷத்தில் சின்ன ஐஸ் வரும், 13 நிமிஷத்தில் பெரிய ஐஸ் கியூபும் வந்துருங்க. ஸோ நம்ம பாட்டில் மிஷின் ஆன் பண்ணி விட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அது பாட்டில் ரெடி ஆகிட்டே இருக்கும். ஈவன் ரெஸ்டாரண்ட், கஃபே வச்சிருக்கிறவங்களுக்குலாம் கூட இந்த மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்ட்டி ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறப்ப நமக்கு நிறைய ஐஸ் கியூப் தேவைப்படும். அதுவும் இந்த மாதிரி பார்க்கவே முத்து முத்தா அழகாக இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. அது சின்ன பசங்களுக்குலாம் இந்த ஐஸ் கியூப் பார்க்கும்போதே பிடிக்கும். ஸோ சம்மருக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஜூஸ் போடுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பானகம் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபி, அதை எப்பயுமே அப்படியே கரைச்சிட்டு அப்படியே விட்டுருவாங்க. பட் இன்னைக்கு நான் வந்து என்னோட ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து செய்யும் போதும் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு நல்ல கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக மேலே பார்த்தீங்கன்னா இதில் துளசி இலை போடுவாங்க. நீங்கள் விருப்பப்படுறவங்க அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புளிப்போட சுவையை நீங்கள் கூடி குறைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பானகம் டேஸ்ட் பார்த்துடலாமா? இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, ஆனால் இனிமேல் போடுவீங்க தானே. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்குது. அந்த சுக்கு ஏலக்காயோட மனம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புளித்தண்ணியில் செஞ்சதுன்னு யாருமே நம்பவே மாட்டாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மிக்சியில் போட்டு அடிக்கணும். வேறு லெவல் டேஸ்ட்டு. நீங்கள் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், அப்படியே உடம்புக்கு சும்மா தெம்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கரும்பு இல்லாத கரும்பு ஜூஸும் டேஸ்ட் பார்த்துடலாமா? இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கெல்லாம் டிப்ஸ் வேணுமா என்ன? நான் சொன்ன அளவு மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு முக்கியமான விஷயம், கரும்பு ஜூஸில் இஞ்சி ரொம்ப போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ சின்னதாக ஒரு துண்டு போடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் கொஞ்சோண்டு பைனாப்பிள் மட்டும் இருந்து போட்டு அரைச்சிங்கன்னா வேற லெவலாக இருக்குங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். இது வேற லெவல்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த இஞ்சியோட மனம் தெரியுது. அப்படியே அசல் கரும்பு ஜூஸ் மாதிரி இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது கரும்பு ஜூஸ் மாதிரி இருந்ததா இல்லையான்னு ப்ளீஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுவும் இந்த ஐஸ் க்யூபோட அப்படியே சும்மா சில்லுன்னு குடிக்கும் போதும் அப்பப்பா சும்மா அப்படியே சுருன்னு இருக்குது. இந்த வெயிலுக்கு அவ்வளோ இதமாக இருக்குது, புத்துணர்வாக இருக்கும். இதில் போட்டிருக்கிற பொருட்களும் அந்த மாதிரி புதினா இலையோட வாசனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரெண்டு ஜூஸுமே செஞ்சு பாருங்கள். இந்த பானகம் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் திருவிழா போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் கொடுப்பாங்க. அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி இலை போட்டிருப்பாங்க. பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இருக்கும். பட் நான் வந்து போடல, ஏன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாருக்குமே பிடிக்காது. பட் உங்களுக்கு பச்சை கற்பூரத்தோட வாசனை பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. அதோட ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி இருக்கும். இப்போது நம்ம ஐஸ் மேக்கரில் இதில் உள்ளே இருக்கிற தண்ணி நம்ம வெளியே எடுத்துட்டு நம்ம இதை ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ நம்ம அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது உள்ள தண்ணி இருக்கிறத வெளியே எடுக்கணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இது அடியில் ஒரு ஹோல் கொடுத்து அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதை இப்படி எடுத்து விட்டால் நமக்கு தண்ணி வெளியில் வந்துருங்க. பாருங்க, இங்கே வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம எடுத்து விட்டால் போதும். அப்புறம் நம்ம காய வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக கீழே ஊற்றிடணும். என்ன பண்ணுறேன்னு தானே பார்க்குறீங்க? எந்த பொருளையுமே யூஸ் பண்ணுறது பெருசு இல்லை, அதை எப்படி நம்ம வச்சு பாதுகாக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சப்போஸ் நமக்கு வெயில் காலம்லாம் முடிஞ்சிடுச்சு, அப்போ கொஞ்ச நாள் இது யூஸ் பண்ண மாட்டோம்னா அப்போ நான் இப்போ செய்கிற மாதிரி செஞ்சுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணி வச்சிடணும். எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஊருக்கெல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் இதை எடுத்துகிட்டு போகலாம். மெயினாக வீட்டில் பார்ட்டிலாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே நல்லா சூப்பராக தொடச்சிட்டேன். இது வந்து அப்படியே ஓவர் நைட் விட்டுற போகிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருவேன். ஸோ இந்த மூடி வந்து ஓப்பனாகவே இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ஐஸ் மேக்கர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நான் இந்த ஐஸ் மேக்கரை அமேசானில் தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் link கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது. ப்ளீஸ் யாரெல்லாம் என்ன ஃபாலோ பண்ணலையோ ப்ளீஸ் போய் உடனே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு வந்து இங்கே கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye, love you all.